மண் சரிஞ்சு விழுந்துதானே இந்த கட்டெல்லாம் உருண்டு ஓடி இருக்கு பாரு.
பூட்டப்பட்டால் தண்ணி நெச்சரிக்கை தான் தண்ணி போடுறது.
ஒரு பெரிய நீளத்தை உடைச்சிருக்கு அப்படியே பாருங்க. இதுன்ற வான்கதை வந்து தண்ணி லீக் ஆகி பாருங்க ஓடிக்கொண்டிருக்குது
இந்த முறை திடீரென்று திறந்ததால் அப்படியே ஆற்றுகளில் போய் ஜனங்கள் எல்லாம் சரியான சேதங்கள்.
பாருங்க. எப்படி உடைச்சி பிரட்டி வச்சுக்குதுண்டு.
திருப்பி குளத்துக்கு போகாதோ?
என்னென்னு போடுறது?
என்னண்டு குளத்துக்கு போகும்?
பறவைகளுக்கு அப்படி அப்படியே
ஒரு வெள்ளம் வந்ததால பாருங்க எல்லாம் எப்படி உடைச்சி எறிஞ்சிருக்கண்டு. 2 மைல் சோடியா போகுது, 2 மைல்.
2-3 கிலோ 500 ரூபாய் கொடுத்தோம்.
மீன் குஞ்சுகள் துள்ளுது பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற முத்தையன் கட்டுன்ற ஒரு பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து முத்தையன் கட்டு குளம் என்ற ஒரு பிரபலியமான குளம் ஒன்று இருக்குது. அந்த குளம் வந்து இப்போ டிட்வா புயலால் வந்து சரியான பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதாவது இந்த குளத்தில் கட்டுகள் எல்லாம் அடித்த வெள்ளத்துக்கும் புயலுக்கும் அந்த கட்டெல்லாம் உடைஞ்சி பறந்துட்டு அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வீடியோவுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பாருங்கள் இப்படி இருக்குண்டு. பாருங்க தண்ணி என்ன போசா போய் கொண்டிருக்கண்டு. இந்த முத்தையன்கட்டு குளத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு பாலம் ஒன்று இருக்குது பாருங்க. பாலத்துக்கு கீழால் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது. அங்கால குளம் ஒன்று நிரம்பி வந்து கொண்டிருக்காம், தட்டையன் குளம் உண்டு. இங்கே பாருங்க மீன்கள் துள்ளி கொண்டிருக்கு. மீன் குஞ்சுகள் துள்ளுது பாருங்க.
தண்ணி பாயுது. இப்போ தண்ணி பாயக்க வந்து அங்கே கூடுதலாக மீன் வந்து தண்ணியை எதிர்த்து தானே ஓடி வாரது. அப்போ இவையில பாயும். அங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகான காட்சி வந்து. பெரிய மீனும் பாயினா சின்ன மீனும் பாயுது.
ஓ, ஒரு பெரிய பெரிய மீன்கள் கொஞ்சம் பாயுது. திரும்பி மேலே பாயணும் போல.
இல்லை, எப்பயுமே மீன் எதிர்த்து தான் ஓடும். மீன் வந்து எப்பயுமே எதிர்த்து தான் ஓடும் தண்ணி.
என்ன இருக்குது? ஆ,
சொல்லுங்க ஐயா.
இது குளத்திலேருந்து வர பிரதான வாய்க்கால். இது
இது எந்த குளத்துலேருந்து நாங்கள் வருது?
முத்தையங்கட்டு குளம் ஒன்று பெரிய குளத்துலேருந்து வர தண்ணி துறக்கிற தண்ணி நீர்ப்பாய்ச்சனத்துக்கு வந்து விநியோகத்துக்கு துறக்கிறது.
ஓ ஓ,
மற்ற இதுக்கு முன்னுக்கு தட்டை மேலே முன்னுக்கு ஒரு குளம் பான் பாய்ஞ்சால் இது கூடுதலாக பாஞ்சு தலங்கள் ஏற்படும். அங்கே தான் இது ஏரியா பாய்க்க வேண்டிய
ஐயா, இப்போ தற்சமயம் ஒரு அனர்த்தம் ஒன்று நடந்தது தானே. இந்த அனர்த்தம் உங்களோட ஊர் எப்படி இருந்தது? இந்த வேன் எப்படி இருந்தது அனர்த்தத்துக்கு?
இது உள்ளா இருந்தது. இப்போ கஞ்சல் வந்து அடைச்சிருக்கு. அதான் பிரச்சனை.
அதைத்தான் இப்போ இந்த கஞ்சில் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க.
கஞ்சல் தான்.
இந்த அனர்த்தத்தால மக்கள் பாதிக்கப்படுதா இது வழியா?
ஓ, பள்ளிக்கத்தில் இந்த முத்து ஏரியா ஜனங்கள் வளர்த்துலாம் இருக்குங்க.
இது இப்போ நீங்கள் தனிப்பட செய்கிறீர்களா அல்லது?
இது அரசாங்க department, education department.
Education department. Okay ஓகே, நன்றி ஐயா.
அவதான் சொல்லுவாங்க. அவதான் ஜனங்களுக்காக எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ சரி.
இந்த குளத்துக்கு போகிறதுக்கு முன்னால் வேறு எவ்வளோ பெரிய வயல் வழி இல்லாமல் இருக்கண்டு. இஞ்சால ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கு.
கொண்டு வருது என்ன
மயில் நிற்குது வேறுங்க. 2 மைல் சோடியா போகுது, 2 பன் மைல். இப்போ வந்து முத்தையங்கட்டு குளத்துக்கிட்ட வந்துட்டேன். பெரிய குளம் தான் இது. வேகமாக வந்து விட்டா அப்படியே பாய வண்டியா என்ன அப்படி நேரம் போகுது எங்கேயும் பாதை ரோட்டு மாதிரி.
ஓ, இந்த கிராமத்துக்கு
ஆ முன்னுக்கு ஒரு குட்டி கோயில் ஒன்று வச்சிருக்கீங்கன்னா.
ஃபுல்லாக அப்புறம் நான் பிறகு நான் எடுப்பேன்.
முத்தையன்கட்டு குளத்தில் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் இருக்க. இந்த வான்கதை திறந்து ஓடின தண்ணியில் மீன்கள் நிற்கும் தானே, மீனெல்லாம் அடிபட்டு கொண்டு வரோம். அந்த மீன்கள் அதுக்கு நிற்கும், அதை பிடிச்சி கொண்டிருக்கணும் பாருங்க. அவங்க விலையில மீன் நிறைய மீன் நிற்குதுங்க பாருங்க. அந்த அண்ணா இழுக்க தெரிக்குது, துடிக்குது பாருங்க உயிரோடு இருந்து. ஆனால் நான் தூரத்தில் இருந்தாங்க பாட்டுறேன், கிட்ட போய் தான் பார்க்கணும்னு பார்க்குறேன்டா. அதோட வான் கதவும் பூட்டி போட்டினோம், வெள்ளம் ஓடிட்டு தானே, அது ஒரு அளவுக்கு வேற ரெண்டு வாட்டுக்கு பூட்டிருக்கணும் அவையிலே. பாருங்க முன்னுக்கு ஒரு கோயிலும் இருக்குது. அதோட வாங்க என்ன கோயிலுன்னு பார்ப்போம். நானும் ஏதோ கோயிலுண்டு தான் வந்து உள்ளே பார்த்தா உள்ளே வந்து அந்த வான் கதவை திறக்கிறதுக்காக அந்த சிஸ்டம் ஒன்று செஞ்சு வச்சிருக்கணும். இல்லை அந்த மோட்டர் ஆன் பண்ணால் மோட்டர் சுத்த அந்த வான் கதவு திறக்கும் பாருங்க, காட்டுறாங்க. அந்த வான் கதவுக்கு அப்படி போட்டு வச்சிருக்கேன் வண்டி. ஒரு கேபிள் ஒன்று போட்டிருக்கேன், அந்த கேபிளை சுற்றும் அந்த மோட்டார். இங்கே பாருங்க, இந்த கேபிளை அந்த மோட்டார் சுற்றும், சுத்த அந்த வான் கதவு மேலே வரும் பாருங்க. இதுதான் அந்த வான் கதவு பாருங்க. இந்த கேபிள் இருக்குது பாருங்க, இதில் இந்த கேபிள் தூக்கும் அப்படியே மேலே தூக்கின உடனே அப்படியே வான்கதவு திறந்த உடனே அப்படியே வெள்ளம் மூடும். அப்படியே இங்காலையும் செஞ்சு வச்சுக்கணும்.
இப்போ 2 நாளாக நல்லா காற்று அடிச்சது, இப்போ காற்று அடிக்குது இல்லை, சரியான வெயிலாக இருக்குது. பாருங்க, வெயில் சரியாக மண்டையை பழக்குது. அங்கே அதில் பாருங்க, காற்றுக்கு தென்னை மரம், 2 தென்னை மரம் முறிஞ்சு விழுந்துட்டு பாருங்க, வேரோட சாஞ்சிட்டு. அங்கால வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு, வேற ஒரு வழியால் தண்ணி உள்ளே வந்து கொண்டிருக்கு.
இதை பாரு, இதுதான் பெரிய ஒரு இது. இந்த இங்கே பாரு.
பெரிய பாறை ஒன்று இருக்குன்னு.
இது இப்போ அந்த இவ்வளவு கல்லும் அங்கால கொண்டு போய் வச்சு கிடக்கு. இவ்வளோ அந்த கல்லெல்லாம் இங்கே தான் கிடந்தது.
ஆ ஆ இது தண்ணி கொண்டு அங்கால தள்ளி விட்டுட்டுது.
ஓ, தண்ணி கொண்டு போய் தான் அங்கால வச்சுது.
அது என்ன திருப்பி கொண்டு வந்து போடுவீனமா?
அப்படின்ட்டா ஆ திருப்பி நீ என்ன வேற கல் தான் போடுவாங்க.
திருப்பி கொண்டு வருவீனமா அந்த கல்லை? வேறு கல் வேறு பண்ணிக்கிறோம்.
இந்த பாஞ்ச இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில்
ஒன்றுமே இல்லை, இல்லை அள்ளி கொண்டு வந்து சரி, மீன்கள் கொஞ்சம் செத்து இருக்கு.
செத்து கிடக்கு
ஓ நிறைய இருக்குது அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே மீனாக தான் இருக்குது செத்த மீன்.
நிறைய இல்லை, எக்கச்சக்கம் உங்க வரும் ஃபுல்லாக நிறைய குஞ்சு குஞ்சு மீனெல்லாம் செத்து.
இங்கே
ஆ எங்க கீழே அதை தான் போகிறதான்னு தெரியலை மதி.
அந்த பாலத்துலேருந்து கீழே இறங்க போகிறேன், அந்த அணைக்கட்டு கீழே இறங்கி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குண்டு. இதால் இறங்குறதுக்கு பாதை இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே வேறு 2-3 பேர் இறங்கினா நானும் இறங்க போகிறேன். அதோட இந்த வான்கதவுண்ட லிமிட்டோடய அப்படியே இந்த நீர்மட்டமும் நிற்கிது. பாருங்க காட்டுறேன். இன்னும் திருப்பி இன்னொரு மழை பெஞ்சிச்சுன்னா திருப்பி வான்கதவு கதவுக்கு மேலால் தண்ணி வருமான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க,
திறந்து விட்டுருக்கு அங்கால, இது திறந்து விட்டு கிடக்கு.
வான்கதவை வந்து தண்ணி லீக் ஆகி பாருங்க ஓடிக்கொண்டிருக்குது.
வந்து மாடுகள் எல்லாம் பட்டியில் அண்ணன் இருக்க வேண்டிய இப்போ தான் வெளியில் கொண்டு வந்து புல்மையை விட்டுருக்கணும் பாருங்க. சரி, நாங்கள் அதில் இறங்கி பார்ப்போம் கீழே போய். கொஞ்சம் சரிவாக தான் இருக்குது. பாருங்க, முன்னுக்கு ஒரு ஆள் இறங்கி போகிறார். அம்மாடியோ,
சந்தையில் 1 கிலோ 800.
எவ்வளோ?
1 கிலோ 800.
அது 2 கிலோ ஆயிரமா?
இது அண்டைக்கு 2-3 கிலோ 500 ரூபாய் கொடுத்தோங்க.
அங்கே போகிறோன்னா மோட்டர் பைக் ஓகேயா?
இந்த மீன் வாங்கி கொண்டு வரீங்கம்மா. 2 கிலோ 1000 ரூபா இந்த மீன்.
நிற்கிறா
சரி வாங்க, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம்.
இந்த இவங்க பச்சை உடுப்புக்காரன்
அதோட இங்கே பாருங்க, படிக்கட்டெல்லாம் அடித்து தள்ளி கொண்டு போட்டுது பாருங்க. இது என்னண்ணா இது சரிஞ்சு விழுந்துட்டா? ஆ பாருங்க, வெள்ளத்துக்கு இந்த மண் அப்படியே சரிஞ்சு. இது என்ன படிக்கட்டாக இருந்தா இந்த இடமெல்லாம்? அந்த படிக்கட்டெல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு போட்டு தானே. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் உடைச்சு அந்த படிக்கட்டெல்லாம் பாருங்க இழுபட்டு கொண்டு போட்டுது வெள்ளத்துக்கு.
பயமாக்குறேன் அண்ணா. இது சின்ன வங்கால போயிருமே.
ஓ, இப்போ விழுகிற நிலைமையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க.
இது
தண்ணியே ஓடிச்சுன்னு
ஓ, இதோட கலண்டு போடும் என்ன?
சிஜி நீங்கள் போகண்டா அண்ணா, இங்கே வாங்க.
ஓ, இங்கே போவேண்ணா, இங்கே வாங்க.
இப்படிதான் அங்கே இந்த அங்கே மலையாளத்துல எல்லாம் போய் மாட்டப்படுவேன்.
அதுதான் அதுதான் அதுதான்.
சும்மா அந்த கேஸ் சிலிண்டர் எடுக்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும். ஆனால் இந்த கல்லெல்லாம் என்ன அடிச்சு கொண்டு வந்த கல்லானா என்ன?
இதில் கட்டி கிடந்தது இந்த கட்டி இந்த மண் அடிச்சிருந்தோம் பண்டு.
இதில் கட்டு வேறு படிக்கட்டு மாதிரி கட்டியிருந்ததா?
இந்த இதே மாதிரி இந்த இப்படி கட்டிருக்கല്ലോ, கட்டி போட்டு அங்கே மட்டும் மண் இதால் நடந்து
ஓ ஓ
கச்சிலவரம்,
போகலாம். அங்கே மட்டும்
ஆ அப்போ அதெல்லாம் இப்போ இதெல்லாம்
வித்யாபுரம், பிளாட்டி
உடைச்சி உடைச்சிட்டு இதெல்லாம் உடைச்சி விழுத்தி நாட்டு இந்த.
உடைஞ்சு தான் கிடக்கப்படும். ஆமாம்
கூழாவரிப்பு இருக்கு. 27 கிராமம்
இருக்கிற கிராமம் இந்த குளத்தை விவசாயம்.
குளத்தை நம்பி வாழ்வார். குளத்தில் வாழ்வாதாரம் விவசாயம், விவசாயம் கால்நடை, கால்நடையும் விவசாயம் தானே. கால்நடை
சரி வாங்க, இதால் சைட்டால் ரங்கி பார்ப்போம் போய்.
இந்த கீழே விழுந்து கிடக்கிற கல் இதெல்லாம்
பாருங்க, மீன் எல்லாம் பாருங்க அப்படி கரையில் விழுந்து கிடக்கண்டு.
அதோட இங்கே மீன் குஞ்ச பாரு.
அம்மாடி, இங்கே மீன் கொஞ்சம் எதுக்கு இல்லை நியாயமாக நிற்கிது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இந்த மண் சரிஞ்சு விழுந்துதானே இந்த கட்டெல்லாம் உருண்டு ஓடி இருக்கு பாருங்க. வெள்ளத்தோட அடிபடு அணுங்க வரைக்கும் போயிருக்கு பாருங்க.
தெரியல. ஆனா இந்த மீன் குஞ்சு என்ன குஞ்சு இது
பாருங்க, இதுக்கு நிறைய மீன் குஞ்சு நிற்கிது. இப்போ தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்கு பாருங்க கொஞ்சமா.
அவ்வளோ பெரிய இது அடிச்சு உடைச்சிட்டு கொண்டா பாரு.
என்ன
கட்டை அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ, இதல்லோ என்ன? ஆமா.
இந்த பெரிய கட்டை தள்ளி கொண்டு போயிருக்குதானே இந்த வெள்ளம். என்ன வேகமாக வந்திருக்கும். அம்மா இங்கே மீன் என்ன இது ஓடிக்கொண்டே இருக்கு இன்னும்
இங்க பாரு, ஓடி.
ஒரு தொகை இங்கே எதுக்காக வந்து கொண்டு தான் இருக்கு நம்ம என்ன விடாம. இங்கே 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 இது ஒரு சின்ன ஒரு இதை போட்டு அள்ளினா போல வேற தெரியுமே.
இது
ம்
இந்த மாங்காய் செங்கனியா குஞ்சு இதெல்லாம் அப்படியே பறவைகள் தான்,
ஓடிக்கொண்டே இருக்கு பாருங்க.
ம், திருப்பி குளத்துக்கு போகாதோ?
பறவைகள் தான். என்னென்ன போடுறது?
என்னண்டு குளத்துக்கு போகும்?
பறவைகள் அப்படியே அப்படியே ஊக்கி போய் இப்போ 10 லட்சம் குஞ்சு விட்டோம்.
இங்கே ரங்கி கொண்டே இருக்குதால
செங்கனியா குஞ்சு.
இதோ சரி, அப்ப இவ்வளவும் சரி.
ஓ, அந்த குஞ்சுகள் விட்டோம். எவ்வளோ வந்துச்சு இங்கே இருக்கு பாருங்க. எவ்வளோ
இங்கே.
எங்க? ஓ
இப்போ நான் வந்து இப்போ வெள்ளம் அடித்து தள்ளின ஒரு படிக்கட்டுக்கு மேலே தான் நிற்கிறேன் பாருங்க. இந்த அளவு பெரிய படிக்கட்டை வந்து வெள்ளம் அடித்து தள்ளி விழுத்தி இருக்கேன்னா யோசிச்சு பாருங்க. இந்த படிக்கட்டில் இங்கே பாருங்க, இது இந்த படிக்கட்டு இதெல்லாம் வெள்ளம் அடித்து விழுத்தின படிக்கட்டு. இந்த கல்லை உடைச்சே போட்டுது பாருங்க. எல்லாம் உடைச்சி தான் எறிஞ்சிருக்கேனே
ம்
பாருங்க. எவ்வளோ பெரிய கல்லெல்லாம் தூக்கி சுழட்டி எறிஞ்சிருக்கேன்டா பாருங்க. என்ன வேகமாக வந்திருக்கு தண்ணி இலையண்டு. இங்கே பாருங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் அதில் செத்து கிடக்கு அப்படியே. அங்கே வரைக்கும் கொண்டு எறிஞ்சிருக்கு பாருங்க. இங்கே அந்த மண் மாடு இங்கெல்லாம் மேலே சரிஞ்சிருக்குது.
இந்த லெவலுக்கு வந்து கட்டு விழுந்துருக்கு. அப்படியே கட்டெல்லாம் உடைச்சு கொண்டு வந்து முன்னால் கொண்டு போயிருக்கு பாருங்க. அவ்வளோத்துக்கு வெள்ளம் பாஞ்சிருக்குன்னு சொன்னால்
ஒரு பெரிய நீளத்தை உடைச்சிருக்கு அப்படியே பாருங்க. இதுண்ட பாதி தான் இஞ்சால இருக்கு உடைஞ்சபடி. இங்கே பாருங்க,
எல்லாம் அடிச்சு பேர்த்து கிடக்கு. ஆனா இந்த கொங்கிரீட்டை உடைச்சிருக்கு மச்சான். இப்படி
அதுதான் அந்த கொங்குட்ட இப்படி உடைச்சிருக்கு.
கொங்குருட்டை உடைக்கிற அளவுக்கு தண்ணி பாஞ்சிருக்கு.
மாட்டினா.
ஆக்கள் மாட்டா சரி வால் முடிஞ்சு வாங்க அங்காளையும் போய் பார்த்து கொண்டு வருவோம்.
இப்படி மீன்கள் வந்து நின்றதால வந்து வெள்ளங்களோட முடிய சின்ன சின்ன இடங்களுக்கு நிலைத்திருந்த அந்த மீன்கள் அதில் வந்து கையால் எல்லாம் வந்து ஆட்கள் இப்போ கொஞ்ச நாளாக பிடிச்சோண்டு வந்தது.
ஆமாம்,
இப்போ இது வரைக்கும் பெரிய மீன்கள் நிற்கும். சரி, கொஞ்சம் தண்ணிகள் வத்தைக்கெல்லாம் ஆட்களை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பத்தை தான் தெரியும். என்ன
அதோட பெரும்பாலான ஆட்கள் வலையிலும் போட்டு பிடிக்கிறாங்க.
என்ன நிலைமையில இருக்குது பாருங்க முத்தையன்கட்டு குளம். எல்லாம் அடிச்சு உடைச்சி வச்சுக்குது பாருங்க. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்குது. அல்ல அங்கேயும் அங்கே போய் பார்க்க போகிறேன் என்ன நிலைமையில் அங்கால இருக்கண்டு. இது ரங்கவும் கொஞ்சம் பயமாக கிடக்கு, வழுக்குது.
இப்போ பாருங்க, இந்த பக்கம் உடைச்சிருக்கு பாருங்க. இந்த இடமெல்லாம் யோசிச்சு பாருங்க, இது ஒரு குண்டு வச்சா கூட இப்படி ஒரு கட்டுறத்தை உடைக்க இயலாது. ஒரு வெள்ளம் வந்ததால பாருங்க எல்லாம் எப்படி உடைச்சி எறிஞ்சிருக்கண்டு. ஆமாம்,
ஆணித்தரமாக உரிமையோடு சொல்லுவது எங்களுடைய மண், எங்களுடைய மக்கள் என்று சொல்லுவேன்.
பாருங்க, இதெல்லாம் மீன் தான் நிற்கிது. இதுக்கெல்லாம் பாருங்க எப்படி உடைச்சி பிரட்டி வச்சுக்குதுண்டு. தொடங்கி பாருங்க, மீன் எல்லாம் காஞ்சி கருவாடா போய் கொண்டிருக்கு. எவ்வளோ மீன் ஓடி இருக்கு பாருங்க. ஒரு கட்ட நாத்தம் கொண்டு வருது. அங்கால போவோம். அந்த ஒரு குட்டி கொட்டில் வீடு ஒன்று இருக்கு பாருங்க, இந்த குளத்துக்கு பக்கத்தில். இங்காலி பக்கம் பெறையில போல வெள்ளம் இப்படியே இந்த பக்கத்தெல்லாம் அடிச்சு கொண்டு போயிருக்குது. நியாயமான இடத்த கொஞ்சம் அடிச்சு தள்ளி கொண்டு தான் போயிருக்குது இந்த முத்தையன்கட்டு குளம். பாருங்க, ஒரு பக்கம் கும்பல் கும்பலாக கல்லுகள் கிடக்கு. அங்கால அப்படி பாருங்க எல்லாம் உட்டாச்சி எறிஞ்ச கட்டுகள் எல்லாம் கிடக்குது.
நீங்கள் இருக்கிற இடம் இந்த முத்தியங்காட்டு பிரதேசம் தானோ?
ஓ, சிலியடி.
சீலியாடி. இப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்கிற இடமெல்லாம் இந்த குளத்துக்கு அண்மிச்ச கிராமங்கள் தானே?
ஆ.
அப்படி இப்போ இந்த புயல் நிலவரம் காரணமாக எப்படி இருந்த இந்த குளங்கள் நிலைப்பாடுகள்?
ஓ, இந்த நிலப்பாடு வந்து இப்போ போன வருஷம் வந்து ஒரு நீட்டான முறைக்கு கிடந்தது. இந்த வருஷம் பாலங்களும் குளம் முழுக்கம் உடைச்சி கொண்டு போயிட்டுது. முந்தைய போன வருஷம் எல்லாம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் அரிச்சு கொண்டு இருக்கிற இந்த துண்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் தான் அரிச்சா. மற்ற முதல் பயணம் அவங்க கணக்கான இதில் திறந்து விட்டா தண்ணியை. இந்த முறை திடீரென்று திறந்ததால் அப்படியே ஆற்று வெள்ளம் போய் ஜனங்கள் எல்லாம் சரியான சேதங்கள், நெல் மூட்டைகள் பிரச்சனை, அப்படி கணக்கு பிரச்சனைகள் இந்த முறை அழுத்தம் கொடுத்துட்டு.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த பிரதேசத்தில் இருக்கிறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு 4-5 வருஷம் தான்
இப்போ 4-5 வருஷமாக அப்படி சேதங்கள் இல்லையாண்ணா?
அந்த அளவுக்கு சேதம் இல்லை. இந்த வருஷம்தான் சேதம் கூட.
அப்போ உங்களுக்கு திடீரென்று திறக்க உங்களுக்கு முன் அறிவித்தல் ஒன்றும் தெரியலையா? கொளக்கட்டு திறக்க போகிற மாட்டேன்.
இந்த முறை அப்படி இல்லை. ஏண்டா
ஃபோனில் விட்டுருப்பாங்க, எங்களை ஃபோன்
போனால் அது கவர்ச்சிகள் இல்லை,
வீசு
கவரேஜ் இல்லை.
டவர் இல்லை. அப்போ அந்த இதுகளில் தொடர்புகள் ஒன்றும் இல்லை.
இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது மக்களுடைய இழப்பீடு எப்படி இருந்தது?
இஞ்ச மக்கள் அப்படி இழப்பில் இல்லை. ஆனாண்டு சாமான் சட்டுகள்லாம் இழப்பில் போட்டு தேங்காயலோ தேங்காயல் எடுத்து போட்டிருந்த தேங்காயல் மாங்காயல் அந்த நெல்லுகள்
சாமான்னு சொல்லி என்ன பொருளாதார நெல் எல்லாம் எவ்வளோ ஒரு குடும்பத்தில்?
ஒரு 150 ரூபாய்க்கு நெல் போட்டுதாண்டு தவறு.
ஒரு குடும்பத்தின் நெல்.
ஓ ஒரு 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 ஆள் இந்த நெல் வந்து ஒரு 150 ரூபாய்க்கு போனாண்டு ஒரு அது அறிஞ்ச
ஆஹா, இங்கே இறப்புகள் அப்படியா நடந்தா?
அப்படி ஒன்றும் இந்த முறையில் அது நாட்டு மலை நாட்டு பக்கம்தான் அந்த இறப்பு.
இங்கே இந்த கால்நடைகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டதா?
இங்கே நடந்தால் தான் பெருசாண்டு குறை.
உயிரிழப்புகள் இல்லை.
ஓ இல்லை, கால்நடையும் செத்திருக்குத்தான், ஆனால் பெருசாண்டு இல்லை.
ஆனால்
இந்த குறைவு இந்த இப்போ அங்கால பக்கம் இந்தியா அங்கால பக்கம் மாதிரி இல்லை.
சரி,
நான் இந்த காணொலியை முடிக்க போகிறேன். மறக்காமல் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கால வந்து ஒரு காட்டு பகுதி ஒன்று போகுது. எங்கே போகுது? அப்போது நின்ற அந்த இடத்துக்கு போகுது. இங்கால பாருங்கள், வெள்ளமாக தான் இருக்குது இந்த காட்டு பகுதி ஃபுல்லாகவே. இங்கால வந்து பாருங்கள், சமைச்செல்லாம் இருக்கணும், அடுப்பெல்லாம் எரிஞ்சிருக்கு, இதை செஞ்சிருக்கணும். இந்த இடத்துல இருந்து மேலே ஏற போகிறேன். சரி, மேலே ஏறிட்டு இப்படியே காணொலியை முடிக்க போகிறேன்.
இந்த மாதிரி தான் அன்றைக்கு இப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இந்த மரம் தப்பி தான் நினைக்கிறேன். இங்கே
ஓ, இந்த மரம் தான் தப்பி இருக்குது. இது அந்த தென்னை மரம் ரெண்டு விழுந்துருக்கு இங்கால இருக்கு.
இந்த மரம் தப்பி பாருங்க, இவ்வளோ கல்
இந்த அணை இருந்ததில் அணையில் அடிச்சு
ஓ, ஆனால் நான் நினைக்கல, இன்னும் 2 நாளைக்கு இதாண்டாண்டா அந்த மரமும் போயிருக்கும், அந்த அணையும் போயிருக்கும்.
அண்டை அடித்த புயல் ஒரு நாள் கூட இருந்துச்சுன்னா பெரிய இழப்பு வந்திருக்கும்.
ஓ இதில் பாருங்க என்ன
பாருங்க, தென்னை மரத்தை அப்படியே வேரோட கவுட்டு உளுத்தி இருக்குது. அதோட இங்கே பாருங்க, வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஒரு தென்னை மரத்தை அப்படியே வேரோட பிட்டாட்டி இருக்குது வேறுங்க.
தண்ணி பாயுது வாங்கால.
அங்கால சும்மா வெள்ளை தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமான விஷயம்டா, புயல் அடித்து இப்போ இந்த வெள்ளம் ஓடிக்க என்னால் வர முடியல. இப்போ வந்து ஏன்னாடா பாதைகளும் இல்லை தானே வர்றதுக்கு. இப்போ எல்லாம் பாதையில் விட்டு வயல் போகிறதுக்கு அதாலண்டே தான் வர முடிஞ்சது. பாருங்க, சும்மா ஒரு புயல் அடித்ததுக்கு என்ன நிலைமையுண்டு.